மஞ்சரி ஜாக்லின் ஏன் இவ்வளோ மோசமாக போயிட்டீங்க அப்படின்னு தெரியல. ஸோ ஜாக்லின் அவங்க வந்து என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு மஞ்சரி வீட்டிலேருந்து தீபக் வீட்டிலேருந்து அப்புறம் விஷால் வீட்டிலேருந்து வந்துட்டு போனாங்க. இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வீட்டிலேருந்து தீபக் வீட்டிலேருந்து வந்துட்டு போனதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு கன்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. என்ன கன்வர்சேஷன் அப்படி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு போகிறாங்க. வந்துட்டு போனதுக்கப்புறம் மஞ்சரி வீட்டில் வந்து அருணை வந்து பயங்கரமாக பின் பாயிண்ட் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி தீபக் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து பயங்கரமாக பின் பாயிண்ட் பண்ணி வந்து பேசிட்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ வெளியில் ஒரு கன்வர்சேஷன் நடக்குது. அந்த கன்வர்சேஷனில் மஞ்சரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏ எல்லார் வீட்டிலேருந்தும் ஒன்று ஒன்று கேட்டுட்டு இருக்காங்களே, அப்போ எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வந்து கேட்க போகிறாங்கன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா என்னை நடிக்கிறான்னு சொன்னாங்களே அதை வந்து கேட்பாங்க போல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சது எப்படி தெரியுமா தோணுது, அதை கேமராவில் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, இதை வந்து கேளுங்கன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதில் உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. என்னமோ இவங்க தான் பெரிய புத்திசாலி மாதிரியோ அப்படி சூசகமாக பேசுகிற மாதிரி பேசுகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு இது ஓப்பனாக இது மட்டும் தான் தோணுது. இவங்க இதை வந்து கேளுங்க அப்படின்னு ஒரு பின் பாயிண்ட் பண்ணுறாங்களோ. ஏன்னா நிறைய விஷயங்கள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பிக் பாஸ் எனக்கு அந்த அவரை வர சொல்கிறீங்களா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் அவரை வர சொல்கிறீங்களா, ஏதோ லவர் போல இருக்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேமராவுக்கு முன்னாடி பின் பாயிண்ட் பண்ணி லைட்டாக அப்படி குத்தி விடுறது, சில பேர் வந்து சூசகமாக கோத்து விடுறது, இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ அவங்க வீட்டில் வந்து ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, அன்சிதாவை நடிக்கிறான்னு சொன்னதுக்கு அவள் நடிக்கலைன்னு சொல்லி எப்படி மஞ்சரி வந்து ப்ரொஜெக்ஷன்ற ஒரு பிரச்சனைக்கு அருணுக்கு வந்து மஞ்சரி அப்படி சொல்லலை, நீங்கள் ப்ரொஜெக்ஷன் சொன்னீங்க அருண்னு சொல்லிட்டு போனாங்களோ அதே மாதிரி இவங்க வந்து நடிக்கலை, அவ நடிக்கலை அப்படின்றத சொல்லணும். அவங்க நடிக்கலை தான், பட் அதை வந்து அங்கே பின் பாயிண்ட் பண்ணி அன்சிதாவை கேட்கணுங்கிறத கேமரா பண்ணி சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ரெண்டாவது மஞ்சரி மஞ்சரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அருண் பிரசாத்தை காலையிலேருந்து அடிக்கிறாங்க. பார்க்கவே பாவமாக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், அருண் பிரசாத் ஓட்டு மாறப்போகுது அப்படிங்கிறதா. அருண் பிரசாத்தை காலையிலேருந்து வர்றவங்க பூரா அருண் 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 சொல்லி அடிக்கிறாங்க. லைவ்ல லாங் எண்ட் விட்டு பார்க்குற எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அடுத்தடுத்து அடிக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக ஓட்டு வந்து மாறும். பாவன்ற அந்த தாட்டாவது மாறும், பாவண்டா அருண் அப்படிங்கிற அந்த தாட்டாவது வந்து மாறும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தில் மஞ்சரி என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. muthukumaran எல்லாரும் வந்து பேசுகிறாங்க, ரொம்ப பாவம் அப்செட் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அதுக்கு மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, அது வந்து எப்படின்னா பண்ணவன் அதை அனுபவிச்சு தானே ஆகணும், இதெல்லாம் ஒரு இதே கிடையாது, இது ஒரு கேம், இதில் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படி இப்படி ஒரு ஆறுதலுக்காவது அதை வந்து விட்டுலாம். இப்போ muthukumaran சொல்கிறாப்புல அதெல்லாம் கரெக்டு தாங்க, அது இந்த நேரத்தில் பேசணும், அதை அப்புறம் பேசிக்கலாம், இப்போ ஃபீலாக இருக்கானா அதை கொஞ்சம் நம்ம ஆறுதல் படுத்துகிற அளவுக்காவது ஏதாவது பேசணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பட் மஞ்சரி வந்து அப்படிலாம் கிடையாது, அதை அவங்க பண்ணாங்கன்னா அதை அவங்க புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஓவர் ஆட்டிடியூடில் பேசுகிறாங்க. ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியராக இருக்குது. இப்போ வர வர வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஏன்டா சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் பேசுகிறாங்க. ஜாக்லின் அதுக்கு மேலே சில பல வேலைகள்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை.